முத்துக்கிட்ட வசமாக சிக்கின நபர் நாளைக்கு தரமான சம்பவம் இருக்குது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai serial பார்த்தீங்கன்னா விஜய் டிவியினுடைய டிஆர்பில் டாப்பில் ரொம்ப மாசமாகவே வந்துட்டு வருது. இப்போது கதையில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு காட்சிகள் வச்சுட்டு வராரு இயக்குனர். இன்ன எபிசோடில் முத்து மீனா விளையாடிக்கிட்டு இருக்கும்போது விஜயா மேலே பார்த்தீங்கன்னா தலையணை போய் விழுந்துடுது. இதனால் அங்கே ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தே நடக்குது. அடுத்ததாக ரோஹிணி கிட்ட வித்யா தான் திருமணம் செஞ்சுக்க போகிற நபரை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியோட அம்மா ரோகிணி கிட்ட எல்லா உண்மைகளையுமே வீட்டில் சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி எபிசோடு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பரபரப்புமே இல்லாமல் தான் முடிவுக்கு வந்துச்சு. அண்ட் நாளை எபிசோடுக்கான ப்ரோமோவில் முத்து மீனா வித்யாவோட புதிய வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. அதாவது மனோஜ் கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு வீடு ஏமாத்துற நபர் வந்துட்டு அங்கே வராரு. முத்து கோவத்தில் அந்த நபரை தாக்குறாரு. அப்போது நாளைக்கு தரமான சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.